இனிமையான இயற்கை உணவு, தென்றல் டயட் உணவு. நீங்கள் பிளேட்டில் பார்த்துக்கிட்டு இருக்க உணவெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயிர் சாதம், பழக்கலவை, வாழைப்பழ பேடா, கேரட் லட்டு, பீர்க்கங்காய் பசுங்கலவை, பேரிச்சம்பழம். இது எல்லா உணவும் பார்க்குறீங்க. இன்னும் உணவுகள் மக்கள் எப்படியெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம், ரசிக்கலாம். சிங்கப்பூரில் தென்றல் டயட் இயற்கை உணவு பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்க எல்லாரையும் நேரடியாக பார்க்கலாம். உணவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய உணவு பாகற்காய் பசும்பொரியல். கசப்பு உணவு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் ரொம்ப இனிமையாக இருக்கும். மக்கள் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சிங்கப்பூரில் மார்ச் மாதம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இயற்கை உணவு திருவிழாவோடு சேர்த்து மிக அற்புதமான இயற்கை உணவு திருவிழாவும் ஆயுசு நூறு பயிற்சியும் நடக்கும் பொழுது மக்கள் அனைவரும் ஆர்வத்தோட உணவுகளை தயார் செஞ்சு சாப்பிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. எல்லோரும் சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது இயற்கை உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சமைத்த உணவை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே போல் சமையல் அல்லாத உணவுகள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இயற்கையாகவே தயிர் சாதம் தயார் செய்ய முடியும். இயற்கையாக எல்லா பொரியல் வகைகளும் தயார் செய்ய முடியும். உணவுகள் அப்படிங்கிறது சாம்பார், இட்லி, தோசை இப்படி நம்ம நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியிருப்போம். உணவுலேருந்து கொஞ்சம் விடுதலை ஆகி மிகச்சிறந்த உணவான இயற்கை உணவுகள் சாப்பிட்றதுக்காக சிறுவர்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் எல்லோரும் பழகுறாங்க. மிகச்சிறப்பான இனிமையான சுவை மிகுந்த இயற்கை உணவாக எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இயற்கை உணவு சாப்பிட்டேன், ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணேன். அண்ட் நிறையா எனர்ஜி இருந்தது. ஸோ ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி இந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈகராக இருக்கேன், ஆவலோட எதிர்பார்க்குறேன். Thank you. பாக்கி சமையல் சமைச்ச உணவு சாப்பிட்டா பன்னெண்டு மணி நேரம் கழிச்சோ எட்டு மணி நேரம் கழிச்சோ தான் நம்மளோட அலிமெண்ட்ரி கனால் வழியாக போயிட்டு நமக்கு டைஜஸ்ட் ஆகி பிளட் ஸ்ட்ரீமில் சேருது. இது இயற்கை உணவு டைரெக்டாகவே பிளட் ஸ்ட்ரீமில் சேருது.
Carrot laddu.
இயற்கை உணவு சாப்பிடும் பொழுது அது சக்தி மிகுந்த உணவாக மாறி உடம்புல கலந்து இரத்தமாக மாறி இருக்கிற வியாதிகளெல்லாம் குணப்படுத்தக்கூடிய அற்புத உணவு தான் இயற்கை உணவு. சமைக்காமலே சாப்பிட முடியும். உலக நாடுகள் முழுக்க நம்ம பயணம் செய்கிறோம்.
Okay, anybody want fruit salad?
உலக நாடுகள் முழுக்க எல்லோருமே சாப்பிட்றாங்க.
Fruit salad. கைத்து போங்க. Fruit salad.
உலக நாடுகள் முழுக்க மக்கள் எல்லோரும் குணமாயிட்டு இருக்கிறாங்க. இப்போ உணவு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
Fruit salad.
Service பண்ணும் பொழுது ஒவ்வொரு நபர்களும் தனக்கு தேவையான உணவுகளை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய காட்சிகளை.